எறும்பும் புறாவும். ஒரு அடர்ந்த காட்டில் மலைப்பிரதேசத்தில் உள்ள மரம் ஒன்றில் புறா ஒன்று வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அந்த வழியாக வெயிலில் பயணித்துக் கொண்டிருந்த ஒரு சிறிய எறும்பு உணவு தேடிக் கொண்டிருந்தது. வெப்பம் அதிகமாக இருந்தாலும் அது தன்னுடைய கடமையில் கவனம் செலுத்திக் கொண்டே இருந்தது. திடீரென அது ஒரு ஆற்றின் கரையில் வந்தது. தாகமாக இருந்த எறும்பு சற்று தண்ணீர் குடிக்க முயன்றது. ஆனால் அது தன் சமநிலையை இழந்தது. அதனால் தவறி நீரில் விழுந்தது. எறும்பு நீரில் விழுந்ததும் அதற்கு பெரிய ஆபத்து ஏற்பட்டது. சிறியதாக இருந்தாலும் நீரில் தத்தளிக்கத் தொடங்கியது. தண்ணீரின் ஓட்டம் எறும்பை அடித்துச் செல்ல அது உதவி கேட்க முடியாமல் நெருக்கடியான சூழ்நிலையில் சிக்கியது. அப்போது அருகில் ஒரு புறா மரத்தில் அமர்ந்திருந்தது. எறும்பு தண்ணீரில் சிரமப்பட்டதை பார்த்த புறாவிற்கு இரக்கம் வந்தது. புறா தனது கூர்மையான பார்வையில் இருந்து எறும்பின் நிலையை உணர்ந்தது. அது மரத்திலிருந்து ஒரு இலையினை எடுத்தது. அதை கொண்டு வந்து எறும்பு அருகே தண்ணீரில் வீசியது. எறும்பு அந்த இலை மீது ஏறி தன்னை காப்பாற்றிக் கொண்டது. இலை தண்ணீரோடு மிதந்து பாதுகாப்பாக கரையை அடைந்தது. எறும்பு புறாவிடம் நன்றியினை தெரிவித்தது. நன்றியெல்லாம் வேண்டாம் நண்பா, ஒருவருக்கொருவர் உதவி செய்வது நமது கடமைதானே. நாம் நல்ல நண்பர்களாக இருப்போம் என்று புறா கூறி அவ்விடத்தை விட்டு சென்றது. ஒரு நாள் ஒரு வேடன் அந்த இடத்துக்குள் நுழைந்தான். அவன் தன் கையில் வில்லும் அம்பும் வைத்திருந்தான். மரத்தில் அமர்ந்திருந்த புறாவை நோக்கி அவன் தனது வில்லினை தயார் செய்தான். அம்பை எய்து அவன் கையை உயர்த்தினான். அந்த நேரத்தில் கீழே இருந்த எறும்பு, இரு இரு, என் நண்பனையா கொல்ல பார்க்கிறாய் என கூறி அந்த வேடனின் கால் மேல் கவ்வியது. ஐயோ அம்மா என சத்தம் போட்டு கால்களை உயர்த்தினான். எறும்பின் கடியில் திடீரென வலியை உணர்ந்த வேடன் காலை உயர்த்த திசை மாறி அம்பு மரத்தில் பாய்ந்தது. அந்த ஒலி கேட்டு புறா பறந்து தன் உயிரை காப்பாற்றிக் கொண்டு பறந்து சென்றது. இக்கதை மூலம் நமக்கு கிடைக்கும் படிப்பினைகள்: நல்லது செய்தால் நல்லதே திரும்பி கிடைக்கும். சிறிய உயிர்களும் பெரிய உதவிகளை செய்ய முடியும். நன்றி மறக்கக்கூடாது. ஒவ்வொருவரும் ஒருவருக்காக ஒரு நேரத்தில் பயனளிக்க முடியும்.